வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று மதுரை வாடிப்பட்டியில் நடந்த தேங்காய் மற்றும் கொப்பரை ஏல விலைகளை பற்றி பார்க்கலாம். மதுரை விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வெள்ளிக்கிழமை நடந்த மட்டையுடன் கூடிய தேங்காய் மற்றும் கொப்பரை ஏல விற்பனை தகவல்களை இப்போது பார்க்கலாம். வாடிப்பட்டியில் இன்று ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நடந்த தேங்காய் ஏலத்தில் நாற்பத்தி மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு தேங்காய்களை மூணு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர். தரத்திற்கேற்ப மட்டையுடன் கூடிய தேங்காய் ஒன்று குறைந்தபட்சம் ஆறு ரூபாய் தொண்ணூற்றி ஒரு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு தேங்காய் பத்து ரூபாய் ஐந்து காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. வாடிப்பட்டியில் இன்று ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நடந்த கொப்பரை ஏலத்தில் எழுநூற்றி இரண்டு கிலோ கொப்பரைகளை ஐம்பத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர். கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி எட்டு ரூபாய் பத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி மூன்று ரூபாய் நாற்பத்தி மூணு காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மேலும் தகவலறிய வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் மேற்பார்வையாளர் திரு சீனி குருசாமி அவர்களை ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் இரண்டு எட்டு இரண்டு மூணு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.